அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Remira Talks உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் அப்படிங்கிற கதையை பற்றி பார்த்தோம். எவ்வளோ பேசினாலும் பத்தாதுங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல மீண்டும் ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் அப்படிங்கிற திரு jayakanthan அவர்களுடைய சிறுகதையை பார்ப்போம். இப்போ அந்த கதையுடைய கதாபாத்திரத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்படி நம்ம எல்லாரும் கடந்து வந்திருக்கிறோம். பல பேர் அந்த செல்ஃப் ரியலைசேஷன் பத்தி பேசியிருந்தோம்.
ம்
உங்களுக்கு என்கிட்ட சில கேள்விகள் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அதுல நடுநடுவில் ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நீங்க படிக்கும்போது தெரிஞ்சிருக்கும்.
ம்
அதாவது நான் உனக்கு சாப்பாட்டுக்காரியா ஏற்பாடு பண்றேன், அதுல அவளோட கேரன்னு பாக்குறீங்களா, என்னவா பாக்குறீங்க அதெல்லாம்?
இது பேம்பரா தான் பார்க்குறேன் நான். ஓவர் பேம்பர் பண்றது அவ்வளோலாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ஓகே, இல்ல நம்ம தேவையில்லைன்னு நினைக்கிறோம் பார்க்கும்போது. அதாவது இப்போ நம்ம ஈகிள் ஐ எல்லாம் சொல்றோம், ஏலியன் ஐ இதெல்லாம் பார்க்கும்போது புரியுதுங்க.
ஓகே ஓகே. ம்
ஆனா உண்மையாவே அந்த உணர்வுக்கு மதிப்பு இருக்கா இல்லையா?
ம் அவன் கொடுக்கல, அவன் வந்து மதிப்பு கொடுக்கல. பட் அவங்க வந்து ஒரு அக்கறையில தான் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, there should be a limit.
Okay
Coffee குடிச்சிட்டு டம்ளரை வந்து பக்கத்துலேயே வச்சுட்டு இதை வந்து எடுத்துட்டு போன மற்றவங்கன்னு எதிர்பார்க்குறாங்கல்ல, அது தப்பு.
ஓகே
காஃபி கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் யாருக்கு வேணா காஃபி போட்டு கொடுக்கலாம். இது ஒரு ப்ராக்டிஸ் பண்றாங்கல்ல,
ஓகே, அது தப்புங்கிறீங்க.
அது தப்பு. அந்த மாதிரி தான் அது. அவன் வந்து அவன் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. சாப்பாட்டுக்காரி ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. I think இந்த டப்பாவாலா மாதிரி அது எடுத்துட்டு போறது, இப்போ டன்சோ மாதிரி
டப்பாவால மாதிரி எடுத்துட்டு போய், அதாவது நம்ம நேரத்துக்கே உனக்கு சாப்பிட கிடைக்கலையே, உடனே அது நேரத்தோட நீ சாப்பிடணுமேங்கிற அக்கறை.
இவங்க கொடுத்தா எடுத்துட்டு போய் கொடுத்துருவாங்க. தெரியல அப்ப எப்படி இருந்ததுன்னு தெரியல. இவ்வளோலாம் பண்ண தேவையில்ல யாருக்கும் சரி, இவ்வளோ பண்ண தேவையில்ல.
அதான் கரெக்ட்.
ஒரு லிமிட் இருக்கணும். ரொம்ப பேம்பர் பண்ணக்கூடாது யாராக இருந்தாலுமே, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி.
இல்ல இதுல பாயிண்ட் எனக்கு என் மனசுல பட்டதை சொல்றேன் பிரபு.
ம் ம்
அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருந்திருக்கு பாருங்க. அதாவது நடுவில் பாத்தீங்கன்னா படிக்கும் போதே உங்களுக்கு அந்த டயலாக் தெரியும்.
ம்
அவர் வந்து அந்த காசை கையில வச்சுட்டு இருப்பாரு, 50 ரூபாய் தான் இருக்கும் அவர் கையில.
ஓகே.
அப்போ அந்த அம்மாக்கு தெரியுது, ஏற்கனவே ஊதாரித்தனமா இவர் செலவு பண்றாரு, பண்ற ஊதாரித்தனம் பத்தாதா, அப்போ அவர் தப்பு பண்றாருன்றது இந்த அம்மாக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சமாதானம் சொல்றாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு.
ஆமா ஆமா. இதுல ரொம்ப கிளியரான ஆளு, ரொம்ப கிளாரிட்டி உள்ள ஒரு ரெண்டு பேர். ஐ மீன் அவங்க வந்து இதுல வரல, இந்த கதையில சொல்லப்படல. அவங்க யாருன்னா இந்த பொண்ணோட அம்மா அப்பா. அவங்க ரொம்ப கிளியரா இருந்திருக்காங்க அப்பவே. அவங்க வேணான்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இவங்க வந்து மேபி லுக்ஸ்க்காக இவங்க கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இது அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான் தெரியுது.
எஸ்,
பட் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. லவ் மேரேஜ்னு எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணல.
எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணல. ஆனா நான் இவரைத்தான் கட்டிக்குவேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சேன்ற வார்த்தை மட்டும்தான் வருது அதுல, அதுக்கு மேல எதுவும் வரல.
ம் ஆமா ஆமா, லுக்ஸ் தான் அது. ஏன்னா இவன் நல்லா இருப்பான் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா ஒரு பண்ணாரா தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை.
எஸ், எஸ்,
பட் இவன் வந்து ஒரு நல்ல ஒரு ஆளு, I mean look wise is good அப்படின்றது வந்து நம்மளுக்கு புரியுது.
கரெக்ட்
ஸோ லுக்ஸ்க்காக இவங்க கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று வந்து இவரை வந்து மற்ற பேர் பெருசாக பார்க்குறாங்க, பெருசாக ரசிக்கிறாங்க. இது இவங்களுக்கு வந்து தெரியல, இது நான் சொல்றது வந்து எந்த அளவுக்கு அப்ரோப்ரியேட்டாக இருக்கும்ன்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் எனக்கு இருக்கா, அது அந்த ஒரு சந்தோஷமே அவங்களுக்கு இருந்திருக்கும்.
இருந்திருக்கும். ஆனா இவங்க வெளி உலகம் ரொம்ப இவங்களும் போறதில்ல, பாக்குறது இல்ல.
ஆமா ஆமா,
பட் ஸ்டில் இவங்க உலகமே முழுக்க முழுக்க அந்த கணவர், அந்த வீடு, அவருக்கு இவங்க செய்யக்கூடிய பணியா மட்டும்தான் இருக்கு.
கரெக்டு கரெக்டு.
அது நிஜமாவே இது ஒரு விஷயம்.
ம்
இதுக்கப்புறம் அவங்க ஒரு இடத்துல இது வந்து என்னோட ஹீரோயின்னு அவர் சொல்றது, ஆனா உங்க ஹீரோயினா அப்படின்னு மதுரம் கேட்கறது.
ம்
அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இவங்களுக்கு அந்த பொசசிவ்னஸ் கூட இருக்கு, அதையும் வெளிப்படுத்துறாங்க.
ஓகே.
எனக்கு என்னமோ மதுரமுக்குள்ள எல்லா விஷயமும் இருந்தும் தெரிஞ்சும் செல்ஃப் ரியலைஸ்டா இல்லாததுதான் இந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்குமோன்றது எனக்கு தோணுது.
ஆமா, போற வரைக்கும் போட்டோன்னு கூட பார்த்துருக்கலாம் அவங்க. பட் அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரிஜிஸ்டர் பண்ணல ரைட்டர்,
ஆமா
அதை பெருசாக ரிஜிஸ்டர் பண்ணல. பட் எல்லாத்துக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டே இருக்காங்க, சரி சரி சரின்ட்டு.
ஆமா ஆமா, கரெக்ட். அதாவது ஆம்பளைங்களுக்கு 1000 வேலை இருக்கும், ஆம்பளைங்களுக்கு 1000 செலவு இருக்கும், அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது.
ஆமா, கரெக்டு.
நான் இந்த மாதிரியெல்லாம் பெண்களை வந்து நான் இப்பவும் கடந்து வந்துட்டு தான் இருக்கேன்.
ஆமா
நிறைய பேர் இப்படி இப்பவும் அப்படிதான் இருக்காங்க. அவங்கள கேள்வி கேட்கறதே தப்புன்னு நினைக்கக்கூடிய பெண்கள் சில பேர் வந்து கணவன் மட்டும் இல்லைங்க, இதுல குழந்தைங்களும் அடக்கும்.
ஆமா,
என் பையன் வந்து தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், அவனுக்கு 1000 செலவு இருக்கும், ஆம்பளை பசங்க வெளியில போடுவாங்க வராங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னாலும் இருக்கும், அதெல்லாம் நம்ம போய் கேட்கக்கூடாது, நல்லா இருக்காது, இப்படி சொல்லி சொல்லியே இந்த மாதிரியான பெண்கள் தான் வளர்ந்தது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு பெண்ணை வந்து தயாரும் படுத்துறதுக்கு ரெடியா இருப்பாங்கங்கிறது தான்.
கரெக்ட் கரெக்ட். ம் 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 Correct correct correct. அதுக்கப்புறம் வந்து அவங்க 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 பேரண்ட்ஸ் மாமனார் மாமியாருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி she will இது ஃபேஸ் பண்ணுவாங்க, she will be in trouble in future அப்படின்ட்டு.
ஆமா,
அதனால வந்து அத்தனை பசங்களுக்கும் கொடுக்காத வீடை வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க ஒரு பேக்கப்க்கு.
எக்ஸாக்ட்லி.
இந்த பேக்கப் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு that fellow is very clear. அதனால தான் அவன் வந்து கொடுக்கறது இல்ல பணம், சரியா இது பண்றது இல்ல, அவன் சம்பாதிக்கிறத அவனே செலவு பண்ணிடுறான் ஆடம்பர இதுக்கு. ஸோ மென்டலி அவன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கான், ஜாலியாக அப்படியே சுற்றுறாரு அவர் அப்படியே.
ஆமா,
இந்த காம்ப்ளிமெண்ட் பற்றி சொன்னேன்ல, காம்ப்ளிமெண்ட் இது இந்த சதிலீலாவதி பார்த்தீங்களா?
ம், ஆமா, ஆ பார்த்தேன்.
அந்த மாதிரி ஒரு அந்த அந்த ஸ்டோரி தான் எனக்கு ஞாபகம் வந்தது, அந்த படம் ஞாபகம் வந்தது.
கமலஹாசன், கல்பனா.
ஆமாம், அந்த இது அந்த ஊர்வசியோட அக்கா, அவங்க பேரும் தெரியல, கல்பனா இல்லை, ஓகே கல்பனா.
கல்பனா
அவங்க வந்து என்னென்னோ ட்ரை பண்ணுவாங்க, இவர் இவன் வந்து அதே மாதிரி வேற ஒருத்தரங்கிட்ட போயிடுவான் அவன்.
கண்டுக்கவே மாட்டான்.
அவங்க வந்து அலங்காரமாக பண்ணிட்டு வருவாங்க, கட்டெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
எஸ்,
அப்போ கூட இவன் கண்டுக்க மாட்டான். அவன் இவன் என்ன நினைப்பான்னா, நான் ஆமாம் நான் எதனா சொல்லுவேன், அதுக்கப்புறம் நீ அதை வச்சு இது பண்ணுவேன் அப்படின்ட்டு.
அந்த ஒரு
ஆமா, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து திரைப்படங்கள்ல ஜெயகாந்தனுடைய தாக்கம் பல இடங்கள்ல பதிவாகிறத தான் நானும் பார்க்கிறேன்.
ம் ஆமா ஆமா ஆமா, இப்ப இது வந்துட்டே இருக்கு. அது நம்ம நம்ம இவ்வளோ ஸ்டோரிஸ் பண்றோம் இல்லையா, அதுல ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வந்து வந்துடுது. ஸோ
நீங்க திரைத்துறையில கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறதுனால எனக்கு இந்த கேள்வி உங்ககிட்ட. இப்ப டைரக்டோரியல் டச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது ஜெயகாந்தனுடைய பல கதைகள்ல நான் அங்கங்க பாக்குறது உண்டு.
ம் ஆமா. ம்
ஒரு டைரக்டருக்கு ஆரம்ப காலத்துல, நான் சொல்றது இன்னைக்கு இல்ல, திரைப்படம் உருவான காலத்துல இருந்தே ஒரு கதையை பேஸ் பண்ணி தானே அவங்க எல்லாரும் வந்தாங்க, ஒரு எழுத்தை பேஸ் பண்ணி தானே வந்தாங்க.
ம் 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 ம்
மேபி அங்கிருந்து அந்த டைரக்டோரியல் டச் ஆரம்பிச்சிருக்குமாங்கிறது. இதுல பாத்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை வந்து பெரிய குழந்தை கடிச்சு வச்ச அந்த சாக்லேட்டை வந்து இந்த குழந்தை வந்து கடிக்கும்.
ம்
ஐயோ அது என்னோட எச்ச அப்படின்னு சொன்னோட தூக்கி போடும். அந்த தூக்கி போடுற அந்த சாக்லேட் வந்து நம்ம சீதாராமன்ற அந்த ஹீரோவுடைய காலில் போய் அந்த சாக்லேட் விழறதா அதுல இருக்கும்.
ம் ம்
அப்போ ரெண்டு பேருமே வேண்டான்னு தூக்கி போட்டுறாங்க தன்னை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த இடத்துல நான் பாக்குறேன் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா, அது கரெக்டு. ஆமா, இது அதான், இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம், நான் மெயின் ஸ்ட்ரீம் இன்னும் வரல.
ஸோ
நான் ஒரு ஃபில்ம் மேக்கர், அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஃபில்ம் மேக்கர் கிடையாது, நான் இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கர் தான். நான் சினிமாட்டோகிராஃபர். அது நீங்க சொல்ற அந்த இது வந்து jayakanthan ஸ்டோரிஸ் வந்து நான் நீங்க அதாவது நான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சிருந்தேன். சில நேரங்கள் சில மனிதர்கள் திறனாய்வு பண்ணோம் நாங்கள் காலேஜில். அதுக்கப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிப்போம். பாரிஸ்க்கு போன்ட்டு ஒரு இது ஜேகே சார் சொல்லி நான் படித்தேன்.
மாஸ்டர்
ஆர்ட் டைரக்டர் ஜேகே இருக்கார் இல்லைங்களா, நம்ம என்னோட வாத்தியார் அவர்.
ஜெயக்குமார், திரு ஜெயக்குமார் அவர்கள்.
ஆமாம் ஆமாம், என்னோட வாத்தியார் காலேஜில் நல்ல ஒரு வழிகாட்டி அவர். அது வந்து அது படித்தேன். இப்போ நீங்கள் நம்ம இந்த இது Remira Talksக்காக நிறைய அவனை படிக்கும் போது ரொம்ப விஷுவலி பயங்கரமாக இருக்குது, தட்டையாகவே இல்லை.
எஸ்,
இப்போ இந்த ஸ்டோரியெல்லாம் அப்படியே எடுத்துன்னு போயிட்டு படம் எடுக்கலாம் நம்ம, பெருசாக ஸ்கிரிப்ட் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, ஆல்ரெடி ஸ்கிரீன் பிளே இருக்கே.
இந்த நீங்க சொன்னது வந்து மெட்டாஃபோர். அந்த இது வந்து அந்த எச்சில் சாக்லேட் தூக்கி அடிக்கிறது வந்து மெட்டாஃபோர். அது நல்லா வந்திருக்கு, அது பயங்கரமா கன்வே ஆயிருக்கு அந்த மாதிரி.
அதே மாதிரி நான் பார்க்குற இன்னொரு ஒரு விஷயம் இதுல என்னன்னா, அந்த குழந்தைங்க வந்து அப்பா போறதை அந்த குழந்தைங்க பெருசா ஃபீல் பண்ணல.
ஆமா ஆமா.
ஏன்னா அப்பா மேல பெருசா கனெக்ஷன் இல்லைங்கிறத காட்டுது.
ம் இல்லை, இந்த மாதிரி நார்சிசம் இருக்குல்ல, இவன் ஒரு நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி ஆள் இவன்.
அது அப்பா ஓ போறாரு,
அந்த மாதிரி ஆளுங்க வந்து குழந்தைங்க மேல கூட பெருசா இதெல்லாம் வைக்க மாட்டானுங்க.
ஈடுபாடு இல்லை, பாசம் இல்லை. கரெக்ட்.
அவனுங்க குழந்தை கூட விளையாடுறது அப்படியெல்லாம் கூட வரலையே, கதையில வரல.
எஸ்,
ஸோ அவனும் போயிடுறான். அவன் குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு அந்த மாதிரி போன மாதிரி கூட எனக்கு படிச்ச மாதிரி ஞாபகம் இல்லை.
இல்ல கண் கலங்குது அப்படின்னு எழுதியிருப்பாரு எழுத்தாளர்.
ம் ஓகே.
கடைசியில வந்து அந்த வார்த்தையை வந்து அவனுடைய கண் கலங்கியது அப்படின்னு.
ம் ம்
எப்பவுமே வந்து மெடுப்புடன் இருக்கக்கூடிய
அது அதான் அவன் வந்து குழந்தைக்காக அவன் கலங்கினானா இல்லை என்னன்னோ கற்பனை பண்ணி வச்சிருந்தது அப்படின்ட்டு.
ஆமா, ரெண்டு பேருமே இல்லையே.
இப்போ அது பாசிபிளா தெரியல. அப்போ மேபி கல்ச்சர் வேற மாதிரி இருந்திருக்கும், செகண்ட் ரெண்டு ஒய்ஃப். பட் இப்போ ரெண்டு ஒய்ஃப் அப்படி ஓப்பனா கேட்கறது இதெல்லாம் இந்த தெரியல எனக்கு எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்ட்டு.
ஆமா, காலம் கலாச்சாரம் எல்லாமே வந்து மாற்றத்தை நோக்கி தான் போகுது.
இப்போ வேற மாதிரி. இப்போ தாத்தாங்களுக்கெல்லாம் ரெண்டு ஒய்ஃப் மூணு ஒய்ஃப் எல்லாம் இப்போ சொல்லுவாங்க.
இருந்தாலும்
பட் இப்போ அந்த மாதிரி யாரும் சொல்றது இல்லையே.
ஆமா ஆமா கரெக்ட், சொல்றது இல்ல.
இல்ல? ஆ ஆ
அது மற்றவங்களுக்கு தெரியணும்னு நிறைய பேர் நினைக்கிறது.
அவ பெருமையா நினைச்சிட்டு இருந்தா போல இருக்கு, ரெண்டு ஒய்ஃப் இருந்தா ஜாலி.
அது சொல்றது இப்ப மற்றவர்களுக்கு தெரியாதுன்றது வந்து சொல்றது இல்லைன்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ஓகே, சரி சரி.
ஆனா இந்த கதையை பற்றி இன்னும் எவ்வளவோ விஷயங்கள், ஒரு கதையை நம்ம எடுத்தோம்னா பிரபு பேசும்போது டிக் பண்ண டிக் பண்ண பாருங்க எவ்வளோ விஷயம் உள்ள இருந்து வெளியில வருது அப்படின்னு ரொம்ப வியப்பா தான் இருக்கு.
ஆமா. ஆ ஆ ஆ. ம்
ஒரு வீட்டுல மாடு வளர்க்கறது, அந்த மாட்டுடைய பாலை கறந்து அங்க வீட்டுல குடுத்தனம் இருக்கவங்க கிட்டயே வந்து படி பால் ஊத்துறது, அவங்க அந்த காசை வச்சு கூட இவ வந்து தன்னுடைய இது வாழ்க்கைய நடத்திக்கிறது.
ம் ம். ஆமா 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 ஆமா
இந்த அளவுக்கு ஒரு பெண் அவ்வளோ ஸ்மார்ட்டா அவங்க வந்து இருக்காங்க. இவ்வளோ ஸ்மார்ட்னஸ் இருக்கக்கூடிய ஒரு பெண் எங்க வந்து தன்னை தானே இழக்கிறா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அது எனக்கு ஒரு ஒரு இதுவா தான் இருக்கு.
ஆமா. Smart women use to fall for wrong guys அப்படின்றது வந்து ஹிஸ்டரி ஃபுல்லா இருக்கு.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அது என்ன சைக்காலஜின்னு தெரியல. இதுல வந்து அந்த கடை அந்த ஒரு ஒரு ஏமாற்றம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பயங்கரமா இருந்தது. நான் உனக்கு இவ்வளோ பண்ண,
ம் எஸ்.
இதுதான் நான் you are giving me in return அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க எடுக்கிற டிசிஷன் வந்து பயங்கரமான டிசிஷன்.
ஆமா, இப்ப இந்த மிரர் முன்னாடி போய் நின்னு இவ பேசுறா பாத்தீங்களா?
ம் ம்
அதாவது வந்து நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு ஏன் வயசான மாதிரி ஆயிடுச்சு, நான் ஏன் என்னை கேர் எடுத்துக்கல, முன்னாடி முடி எனக்கு வெளுத்து இருக்குது, அப்போ அவர் மாதிரியெல்லாம் என்னால அந்த சாயமெல்லாம் நான் பூசிக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கலையே, அவரை முன்னாடி வச்சுதானே.
ம் ம் ம். ஆமா, கரெக்ட்.
அப்போனா இவ இவ்வளோ நாள் நில கண்ணாடி முன்னாடி அவரை தான் பார்த்திருக்கா, தன்னை தான் பார்த்ததில்ல.
ஆமா ஆமா ஆமா. இது ரெண்டு பேர் தெளிவா வராங்க இந்த ஒரு சம்பவத்துல. ஒண்ணு வந்து கமலா, மதுரம், ரெண்டு பேருமே தெளிவா வராங்க.
ம் தெரியும். ஆமா, வேற.
ரெண்டு பேருமே தெளிவா வராங்க.
ஆமா ஆமா,
அது வந்து ஒரு what to say, அது மேக்னெட் மாதிரி ஒரு இது. இவங்களோட கான்ஃபிடன்ஸ், இவங்களோட திடீர்னு ஃப்ளரிஷ் ஆகிற அந்த இது கான்ஃபிடன்ஸ் வந்து இவங்களுக்கு தொத்திக்குது, அப்படியே ஒட்டிக்குது.
ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர். எஸ்.
அவங்க தெளிவா வராங்க, இவளும் தெளிவாயிட்டான். இது ரொம்ப ஒரு மாதிரி what to say, ஒரு காமெடியா ஆரம்பிக்குது. இவனை பத்தி சொல்லும் போதெல்லாம் காமெடியா தான் இருக்கு எனக்கு, காமெடியா தான் இருக்கு. அது அப்படியே ஒரு மாதிரி ட்ராஜடியா போய் ஒரு மாதிரி நம்மள ஒரு உலுக்கி எடுத்துட்டு ஒரு நல்லா முடிஞ்சிடுச்சு. இது வேற மாதிரி இப்போ இருந்தா கூட அது திருப்தி இருந்திருக்காது. ரெண்டு பொண்ணுங்க வந்து தப்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு இது ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுத்தது கடைசியில்.
நான் அதை இன்னொரு மாதிரி எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பெண்கள் இல்லையா, அந்த ரெண்டு பெண் குழந்தைகளை பார்க்குறேன்.
ம்
நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இன்னும் தெளிவாக அப்பா ஓ போறாரு வா அப்பாவுக்கு டாட்டா சொல்லலான்னு வருதுங்க.
ம் ஆ ஆமாம்
ஸோ அந்த next generation is also getting ready to have a self realised life.
ஆமாம் ஆமாம் ஆமாம். The great Indian kitchen பார்த்தீங்களா நீங்கள்?
Yes
அது வந்து நல்ல எக்ஸாம்பிள். அது இவ்வளோ கொடூரமான படம் அது.
yes.
அது பார்க்கும்போது இப்படியெல்லாம் இருப்பானுங்களா ஆளுங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை, ஏன்னா என்னோட ஒரே வருத்தம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் அதை வந்து பெண்கள் தான் அதிகமாக பார்க்குறாங்களே தவிர எனக்கு அந்த படத்தை பார்க்க வேண்டியது ஆண்கள் தான்.
ம் ஆ ஸ்கூல்ல போடணும் அந்த படத்தை. ஆக்சுவலி ஸ்கூல்ல போடணும் அது.
எஸ், ஸ்கூல்ல போகணும். ஆண் குழந்தைகளை வந்து அந்த படத்துலயே ஒரு காட்சி ஒன்று வரும்.
ம் ம்
அந்த பையன் அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு போவா. அப்போ அவனோட தம்பி வந்து உக்காந்துட்டு இருப்பான். அப்போ போய் தண்ணி எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னு சொல்லும் போது இவ மிரட்டுவா
ஆமா ஆமா, கடைசியில அதான் இந்த தெளிவு வந்து இத இந்த இந்த கதையில இந்த ரெண்டு பேரோட தெளிவு அது இதுல வருது.
கடைசியில, நீ போய் எடுத்துட்டு வா அந்த தண்ணியை. எஸ். அப்போ அது அது அங்கிருந்து மாத்தணும், அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து அதை மாத்தணும், அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து அதை மாத்தணும்.
ம் ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அது எங்க தெரியுமா மேம் மாறும் அது? இது நானே ரியலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சது. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லா வேலையும் ஈக்குவலாக ஷேர் பண்ணணும். இது நான் பண்றேன் ஆக்சுவலி, அதனால சொல்றேன். இது பண்ணா மட்டும் தான் இது மாறும்.
உண்மைதான்,
இந்த பையன், இந்த குழந்தை வந்து அப்பா இந்த வேலை பண்றாரு, அம்மா இந்த வேலை பண்றாங்க அப்படின்ட்டு பார்த்தே வளர்றான்ல, அவன் எப்படி இருப்பான்? அவன் அப்படிதானே இருப்பான்.
உண்மைதான்,
ஸோ எல்லா ஈவன் கிச்சன்ல இருந்து டிஷ்வாஷ்ல இருந்து எல்லாத்தையும் வந்து ரெண்டு பேருமே ஈக்குவலாக ஷேர் பண்ணால் மட்டும்தான் இது வந்து சேஞ்ச் ஆகுன்றது வந்து என்னோட சின்ன ஒரு இது, ஒரு அப்சர்வேஷன்.
உண்மைதான். அது ரொம்ப உண்மை.
ம்
ஏன்னா நான் எங்கள் வீட்லேயே கூட என்னுடைய பெஸ்ட்டு சப்போர்ட்டுன்னு பார்க்க போனால் இப்போ கணவர் அவர் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுனால தான் என்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லாமே வந்து பண்ண முடியுது.
ம் ம்
ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம குழந்தைங்களும் அதை பார்த்து அதுல இருந்து சரி நம்மளும் இப்படி இருக்கணுங்கிற ஒரு சேஞ்ச் அவங்கக்கிட்டையும் நான் பார்க்குறேன்.
கரெக்டு, டெஃபினெட்லி.
அதுதான் நம்ம மாறினா மற்றது மாறும் அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன்.
ம் ஆமாம்
இதுலேருந்து நம்ம நிறைய விஷயம் எடுத்து எடுத்து பேச இன்னும் போயிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது போயிட்டே இருக்கும்.
ஸோ அதனால வந்து இந்த கதை டிஸ்கஷன் இத்துடன் நாங்கள் நிறைவு செய்கிறோம். உங்களுக்கு என்னெல்லாம் உங்க மனசுல தோணுது இந்த கதையை பற்றியும் கதாபாத்திரத்தை பற்றியும், நீங்க கடந்து வந்த இந்த மாதிரியான நபர்கள் அவங்கள பற்றியும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. Remira Talks அப்படிங்கிற சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரியா பல சுவாரஸ்யமான பல கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.